குடும்பத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமா சகோதரி, உங்களோட குடும்பத்துக்காக இப்ப ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்திலே, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஹல்லேலூயா. அப்ப நிச்சயமாக நாங்க வந்து மனிதர்களுடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி சாய்க்கிறதை விட கர்த்தர் சத்தத்துக்கு நாங்கள் செவி சாய்க்கிற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க இப்ப கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிப்போம். நிச்சயமாக உங்களோட குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருடைய கரத்திலே நாங்கள் உங்களோட குடும்பத்தை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தரே, உன்னதமானவரே, அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏசப்பா, இந்த ஜெபத்தை கேட்ட சகோதரியே ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே இந்த நேரத்திலுமாக ஒப்பு கொடுக்கிறேன். தகப்பனே, இந்த சகோதரிக்காய் உம்முடைய வார்த்தையை நீர் தந்தமைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த சகோதரியுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பரலோக ராஜ்யத்தை ஆளுகை செய்கிறது போல கர்த்தாவே, இந்த சகோதரனுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஆளுகை செய்யும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த சகோதரனுடைய பெயரை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்த தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த சகோதரனுடைய பெயர் என்னவோ அதை தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் முன்னமே ஆண்டவரே, இந்த சகோதரனுடைய பெயரை நீர் அழைத்தீங்கப்பா. நீர் இந்த மகளை தெரிந்தெடுத்தீங்க, பெயர் சொல்லி அழைத்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இந்த மகள் என்ன பெயரோடு இருந்தாலும் கர்த்தாவே, அந்த பெயரை என் தேவன் அப்பா நீங்க பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்க. அதே போல இந்த குடும்பத்தை நான் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே வாய்க்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த குடும்பத்திலே இருக்கிற குறைவுகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் நிறைவாக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த குடும்பத்திலே யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் என் தேவன் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா. அழைத்தவர் உண்மையுள்ளவராகவும் சர்வ வல்லவராகவும் இருக்கிறபடியினால் உம்முடைய கரம் இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் வைக்கப்படும்படியாகவும் உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் என் தேவன் சந்திக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எந்த இடத்தில் எந்த இடத்தில் போனாலும் வந்தாலும் ஆண்டவரே, இவர்களுடைய கால்கள் கல்லில் இடராதபடி இவர்களோடு கூட இருந்து உம்முடைய வல்லமை உள்ள தேவ தூதர்கள் இவர்களை வழிநடத்தி செல்லும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்கிற பொல்லாத பிசாசுகளின் சத்துருக்களின் வான மண்டலங்களின் கிரியை செய்கிற அசுத்த ஆவிகளின் கிரியைகள் அனைத்தையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டி போடுகிறேன் ஆண்டவரே, கடிந்து கொள்ளுகிறேன் அப்பா தகப்பனே. இந்த குடும்பத்தின் மீது உம்முடைய தேவ பிரசன்னம், உம்முடைய வல்லமை அப்பா தகப்பனே, உம்முடைய கிருபை இந்த குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் இந்த குடும்பத்தின் மீது தெளிக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன். இந்த குடும்பத்துக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா தேவைகளையும் என் தேவன் சந்திக்கும்படியாக நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த குடும்பத்தின் மீது உம்முடைய கரம் கூட இருந்து இவர்களை வழி நடத்த போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னென்ன குறைவுகள் இருந்தாலும், என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்கள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை விடுதலையாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். வியாதிகள் இருந்து குணமாக்குங்க ஆண்டவரே. பலவீனங்கள்ல இருந்து இவர்களை ஆண்டவரே பலப்படுத்துங்க. எல்லா சோர்வுகளும் அப்பா தகப்பனே இவர்களை விட்டு வெளியேறட்டும். யாரெல்லாம் இவர்களுக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்கிறார்களோ எல்லாவற்றிலும் இருந்து இவர்களை நீங்க பாதுகாத்தருளும்படியாக நான் செபிக்கிறேன். தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. வாழ்க்கையிலே என்ன குறைவுகள் இருக்கிறதோ, என்ன தேவைக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ எல்லாவற்றையும் என் தேவன் சந்தித்து ஆண்டவரே நிறைவாய் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த குடும்பத்தை முற்றிலுமாக ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
சகோதரி, நிச்சயமாக ஆண்டவர் உங்களோட குடும்பத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அன்றைக்கும் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையுமே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அந்த ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மனிதனுடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி சாய்க்காமல் கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி சாய்ங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார். அவரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். காரியங்கள் எல்லாவற்றையுமே வாய்க்க பண்ணுகிறவர் நம்முடைய கர்த்தர். அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக நீங்க மனிதன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைங்க. அவர் உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே அவர் பார்த்து கொள்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.